thaipusam என்பது தமிழ்க் கடவுளான முருகப்பெருமானுக்கு உகந்த மிகச்சிறப்பான விழாவாகும். தை எனும் தமிழ் மாதமும் பூசம் நட்சத்திரமும் கூடிவரும் பௌர்ணமி தினமே தைப்பூசமாக கொண்டாடப்படுகிறது. தீமையை அழித்து நன்மையை நிலைநாட்டும் ஒரு உன்னதமான நாளாக இது போற்றப்படுகிறது. புராணங்களின்படி தைப்பூச திருநாளில்தான் அன்னை பார்வதி தேவி முருகப்பெருமானுக்கு சக்திவேல் வழங்கினார். அரக்கன் சூரபத்மனின் கொடுமைகளை தாங்க முடியாத தேவர்கள் சிவபெருமானிடம் முறையிட்ட போது அவர்களைக் காக்க சிவன் தனது நெற்றிக்கண்ணிலிருந்து முருகனை தோற்றுவித்தார். போருக்குச் செல்லும் முன் முருகன் தனது தாயான பார்வதியிடம் ஆசி பெற்றார். அப்போது பார்வதி தேவி தனது பேராற்றலை ஒரு வேலாக மாற்றி முருகனிடம் அளித்தார். இந்த வேல் என்பது வெறும் ஆயுதம் மட்டுமல்ல, அது ஞானத்தின் அடையாளம். மனிதர்களிடம் உள்ள அறியாமை எனும் இருளை அழித்து ஞானம் எனும் ஒளியை ஏற்றுவதே இதன் பின்னுள்ள தத்துவமாகும். வள்ளலார் Jothi tharisanam. வடலூரில் வள்ளலார் இராமலிங்க அடிகளார் தைப்பூச திருநாளில்தான் ஜோதி வடிவில் இறைவனைக் கண்டு தாமும் அந்த ஜோதியோடு கலந்தார். எனவே இது சன்மார்க்க நெறியை பின்பற்றுவோருக்கு மிக முக்கியமான ஜோதி தரிசன நாளாகவும் போற்றப்படுகிறது. சிவன் நடனம். பதஞ்சலி முனிவர் மற்றும் வியாக்கிரபாதர் ஆகியோரின் தவத்திற்கு மெச்சி சிவபெருமான் சிதம்பரத்தில் அவர்களுக்கு ஆனந்த தாண்டவம் ஆடிக்காட்டிய புனிதமான தினமும் இதுவே என்று ஆன்மீக நூல்கள் குறிப்பிடுகின்றன. தைப்பூசத்தன்று பக்தர்கள் காவடி எடுத்தல், பால்குடம் சுமத்தல் மற்றும் அலகு குத்துதல் போன்ற நேர்த்திக் கடன்களை செலுத்தி முருகப்பெருமானின் அருளை பெறுகின்றனர். உலகெங்கும் வாழும் தமிழர்களால் மிகுந்த உற்சாகத்துடன் கொண்டாடப்படும் இந்த திருநாள் ஒற்றுமைக்கும் பக்திக்கும் மிகச்சிறந்த உதாரணமாக திகழ்கிறது. தைப்பூச திருநாள் என்பது வெறும் கொண்டாட்டம் மட்டுமல்ல, அது ஆன்மீக ரீதியாக நம்மை பக்குவப்படுத்தும் ஒரு உன்னதமான நாளாகும். இந்நாளில் முருகப்பெருமானை மனமுருகி வழிபடுவதால் பின்வரும் நன்மைகள் விளையும் என ஆன்மீக பெரியோர்கள் குறிப்பிடுகின்றனர். முருகப்பெருமான் ஏந்தியிருக்கும் வேல் என்பது வெறும் ஆயுதம் அல்ல, அது அறிவின் குறியீடு. வேலின் நுனிப்பகுதி போல நம் புத்தி கூர்மையாக இருக்க வேண்டும். வேலின் அகன்ற பகுதி போல நம் அறிவு விசாலமாக இருக்க வேண்டும். வேலின் தண்டு பகுதி போல நம் அறிவு ஆழமானதாக இருக்க வேண்டும். இந்த வேற்படையை வணங்குவதன் மூலம் நம்மைச் சூழ்ந்துள்ள அறியாமை எனும் இருள் விலகி மெய்ஞானம் எனும் ஒளி பிறக்கும். தைப்பூச வழிபாடு இருவகையான பகைகளை வேரறுக்கும் வல்லமை கொண்டது. ஒன்று, நமக்கு வெளியில் உள்ள புறப்பகை, எதிரிகள் மற்றும் தடைகள். மற்றொன்று, நமக்குள்ளேயே மறைந்திருக்கும் அகப்பகை, காமம், குரோதம், பொறாமை மற்றும் தேவையற்ற கோபம்.
வேற்படையின் அருளால் இந்த இரண்டு பகைகளும் அழிந்து ஒருவருக்கு நிம்மதியான வாழ்வு கிட்டும். முருகா என்று உருகி தைப்பூச விரதம் மேற்கொண்டு காவடி எடுக்கும் பக்தர்களுக்கு தீராத வியாதிகளும் தீரும் என்பது அசைக்க முடியாத நம்பிக்கை. உடலையும் உள்ளத்தையும் தூய்மையாக வைத்துக் கொண்டு மேற்கொள்ளும் இந்த வழிபாடு உடல் பிணிகளை நீக்கி ஆரோக்கியத்தை வழங்கும். நீண்ட நாட்களாக திருமணம் கைகூடாதவர்கள் மற்றும் மகப்பேறு இல்லாதவர்கள் தைப்பூசத்தன்று முருகனை வேண்டி விரதமிருந்தால் அவர்களின் வேண்டுதல்கள் நிறைவேறி நல்ல வாழ்க்கை துணையும் நன்மக்கட்பேறும் அமையும் என்பது பக்தர்களின் அனுபவபூர்வமான உண்மை. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இந்த மந்திரத்தை உச்சரித்து தைப்பூசத்தன்று முருகனைத் தொழுவது நம் வாழ்வியல் அனைத்து துன்பங்களையும் போக்கி இன்பத்தை தரும்.